அருள்மிகு சித்தர் ஸ்ரீ ராமச்சந்திர குருசாமிகள், அருள்மிகு சித்தர் ஸ்ரீ அச்சுதானந்தருடைய சீடர் சுரக்காய் சாமிகள் மற்றும் கடப்பை சச்சிதானந்தர் ஆகியோருடைய ஆசி பெற்றவர் சித்தர் சதனாபுரி மகான் ஸ்ரீ ராமச்சந்திர குருசாமிகள். இவருடைய இந்த அழைப்பில் கடந்த ஆண்டு உடையது, 100ஆம் ஆண்டு இந்த நடைபெற்ற அழைப்புதல். சாமிகள் மேல்மருவத்தூர் அருகில், சென்னை செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் அருகில் உள்ள எலப்பாக்கம் என்கிற சதனாமபுரியில் ஜீவசமாதி ஆயிருக்கார். பித்ருதோஷம் நிறைவேற பல்வேறு வழிமுறைகளை செய்தவர். நோய் அதாவது இருந்த இடத்துலேருந்தே அவர்களுக்கு அருள் செய்து பல்வேறு நோய்களை தீர்த்து வச்சவர். நிறைய அவரை பற்றி சொல்லலாம். நான்கு பக்கத்துக்கு அவரை பற்றி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. முக்கியமானது மார்கழி மாதம் உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் அவர் ஜீவசமாதியானவர். பல்வேறு யாகங்களும் பித்ரு தோஷங்களும் இங்கே நிறைவேற்றப்படுகிறது. தொடர்புக்கு மு. பார்த்திப குருசாமிதாசன், குருசாமிகளின் கொள்ளு பேரன். அலைபேசி எண் 8807269551, 8807269551, 8807269551. உயர்திரு மு. பார்த்திப குருசாமி தாசன்.
101
101
101.
நம் ராமச்சந்திர குருசாமிகள் 101வது குருபூஜை மிக சிறப்பாக செய்யப்படப்போகிறது. எல்லாம் உங்களுக்கு இந்த குரு பூஜை அவருடைய மெய் சீடர் குரு வேணும். குரு இருந்தால்தான் அவர் மூலியமாக நாம் முக்தி அடைய முடியும்.
வழி காட்டுவார்.
ஆமா, அதனால நம்ம குருவை தேடணும். உபதேசம் வாங்கினவர்கள் அபியாசம் செய்யணும், இடைவிடாம செய்யணும். நீங்க எந்த வேலை செய்வீங்க, நாமத்தை சொல்லிட்டே இருக்கீங்க, அது உங்களுக்கு உள்ள வச்சுக்கிற பேசக்கூடாது. இதுல உறுதியா இருக்கணும். வேற ஒண்ணும் இல்ல. நம்ம பக்தியா இருக்கிறோம், நம்ம குரு பூஜை செய்யல, செய்ய வந்தோம், அது போறோம், அது வாங்குறோம், குரு கிடைக்குது கிடைக்கல. நாம என்ன பண்ணணும்? கோயிலுக்கு வந்தா மட்டும்தான் ஒழுக்கமா இருக்கணும் இல்ல, வீட்லயும் ஒழுக்கமா இருக்கணும், சுற்று வட்டாரத்திலையும் ஒழுக்கமா இருக்கணும். குரு உபதேசம் வாங்கியும் நாளைக்கு செய்யுங்க. சீனிவாசன் கூப்பிட்டான். அதுல காது பண்ணிடுறோம். நானே செய்யறேன். வாராசி. இதை வாழ்க்கை இது.
ஆண்டவன் மகான் இவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆண்டவரை பார்க்க முடியாது, ஆனா மகானை பார்க்கலாம். ஆனா ஆண்டவன் இருக்காங்கன்னா இருக்காரு, ஆனா பார்க்க முடியாது. அது எப்படி அது ஆண்டவர் இருக்காங்க பார்க்க முடியாது. நீங்க காத்து முடியுது, காத்தை பார்க்க முடியாது, ஆனா இருக்கா இல்லையா? ஆனா மகான்கள் வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு காலத்திலையும் மகான்கள், அதாவது அந்த காலத்துல சொல்லியிருக்காங்கன்னா ஒவ்வொரு யுகத்திலையும் நம்ம கவலைப்படுத்தி மகான். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மகான்கள்ல நம்ம ராமச்சந்திர குருசாமிங்கிறவர் ஒருத்தர். இப்போ கர்மாவை பத்தி அவர் ஒரு சின்ன ஒரு பேசினா எவ்வளவு பேசினா கர்மாவை பத்தி சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் கர்மா இருக்குது, ஒவ்வொரு நாளுக்கும் கர்மா இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம நாளை எடுத்துக்குவோம். கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அந்த நாளை வந்து நாம சாவட்டார், நாளை சாவட்டார். அவருடைய பாலன் கண்ணபிரான், கலியுகத்துல கண்ணபிரான் ஆச்சுன்னா அவங்க வந்து காவல் அடிப்படையில் இறந்தார். இவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் ஒரு தெரியாம போயிடுவான். கண்ணபிரானுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொன்னாங்க. மகாபாரதம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவன் எல்லாம் சாப்பிட்டாரு. என்ன பண்ணாரு? ஒரு பெரிய மரத்தை போய் உட்காந்தாரு. ஒரு வேலை என்னன்னா, அவங்க என்ன தெரியுமா, இந்த அவங்களுக்கு சாதனைக்கு விளைவிக்கிறார். அந்த மாதிரி வரும்போது எந்த விலங்குமே கிடையாது. பாருங்க, ஒரு சொல்றாங்க. அப்படின்னு போது நேரா என்ன பண்ணா, ஒரு மரத்து கீழே வந்து படுத்தான். அந்த மரத்து மேலதான் கண்ணபிரான் வந்து அவருக்கு தெரியாது. அவர் கண்ணபிரான் கால் முடிச்சு எங்க வந்தாங்க? கால் கால் உடனே அந்த மரத்து உச்சியில உட்காந்து இப்படி இப்படி ஆராய்கிறார். அப்போ இந்த வேலை வந்து பசி மயக்கம் வந்து அந்த ஒரு விலங்கே கிடைக்கிறது சொல்லிட்டு அவ உட்கார்ந்து அந்த பசி மயக்கத்துல மேலே மனுஷனா இல்ல மிருகமா பறவையாது ஒண்ணும் தெரியல. ஆனா இவன் ஒரு நாள் காவல் எட்டாம் விட்டான். நேரா அம்மா ஒரு மட்டை. என்ன வந்து பார்த்தா ஒரு மட்டை. சாமி, ஏன் மேலே நிற்கிறாங்க? நான் கண்ணபிரானே. கண்ணபிரான் நம்ம காலத்துல கண்ணபிரான்.
அந்த கர்மாவை ஒழிக்கிறதுக்கு அந்த கவலை யாராலும் முடியாது. அது அனுபவிச்சுதான் ஆகும். எப்படின்னா போன ஜென்மத்துல அவர் வந்து ராஜா, இப்ப நாம வந்து உலகத்தினுடைய அச்சாணி. இப்போ நீங்க நான் வெளியே போறோம், இதுக்கு சென்டர் இல்ல. அந்த உலகத்தினுடைய அச்சாணி சிங்கப்பூர், ஜப்பான், இந்தியா, தாய்லாந்து எல்லாம் இருக்குது. அதுல மைய புள்ளி என்னன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கிறார் இல்லையா, அந்த நடராஜ சாமி இந்த பாதை இருக்காங்க, அதுதான் உலகத்துடைய அச்சாணி. இதை வந்து பல லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்கள் கல்வெட்டு எழுதினார். அதை யாருமே நம்ம நம்பவே மாட்டார். இது உலகத்து அச்சாணியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நாலு உலகத்துல என்ன செஞ்சாங்கன்னா அதை கண்டுபிடிச்சு உலகத்துடைய அச்சாணி அங்கதான் வச்சு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம நம்புறோம். மகான்கள் வந்து அந்த அறிவு அதை இது வந்து விஞ்ஞானம். இது வந்து விஞ்ஞானம், அது விஞ்ஞானம் யாருக்கையாவது கடனாங்க. அதே மகான்கள் என்ன தெரியுமா, ஒரு சமாதி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த சமாதியில தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ண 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 அவருக்கு என்ன ஆகுதுன்னா பல அதிகமான சக்திகள் கிடைக்கும். அது வந்து சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்ம பொண்டாட்டி பசங்க இருக்காங்க, தம்பி இருக்காங்க, நம்ம மதிப்பு இருக்காங்க சொல்லிட்டு அவங்களும் கணக்கு பண்ண மாட்டாரு. தன்னை நம்பி யார் வராங்க அதிகாரிகள், இந்த அதிகாரிகளுக்கு அந்த ஒரு சூட்சமா சூட்சமா மறைமுகமா கரெக்டா வந்துவா, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா சொல்ல மாட்டார். சூட்சமா அவங்களுடைய குணாதிசயங்களை பார்த்து ஆமா போனா நல்லா விஷயம் இருப்பான், உள்ள சேர்ப்பா சேர்ப்பான், அவங்க விட மாட்டான். ஏன் அவங்க கண்ணுவா பார்ப்பாரு, ஒரு கண்ணு நல்லா இருந்தாங்க அவனுக்கு சூட்சமா சொல்லுவார். அதுதான் மகானுடைய சக்தி. அதே சமயத்துல தன்னுடைய ஜென்மம் இல்லையா, அப்போ குரு உபதேசம் வேணும். இப்ப நான் அதை சொன்னார், நீங்க பக்கத்துல போனார், தேடி போனார் அந்த உபதேசத்துக்காக புரியல.
ஆமா.
ஏன்னா அவருக்கு பக்குவம் நல்ல குருநாதர். அப்புறம் நீ தேடி போக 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 அவருக்கு அந்த இது திரும்பி போய் அந்த பக்குவம் வந்துட்டான். அப்புறம் சின்ன குருவே சொன்னார், எப்படியாப்பட்ட ஒரு மகானே, நீ எப்படியாப்பட்ட ஒரு மகானே, அந்த குழந்தை சொன்னார் பாருங்க, அந்த இடத்துல தெரியுது ஒரு இது. அதே பிரகாரம் அந்த இந்த மாதிரி அப்படி மத கண்ணானதை யாராலையுமே ஒழிக்க முடியாது. அதை ஒழிக்கணும் அப்படின்னா மனிதர்கள் ஒரு மகான்கள் சாமி, இவரு சத்யசாமி, நம்ம இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா அந்த தாக்கம் குறையும். இப்ப எப்படின்னா ரொம்ப பாதிப்பு வந்துருச்சுன்னா அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் விட்டு போகலாம், ஃபுல்லா விட்டு பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோ, நான் சாமி கும்பிட்டோமா, நான் மாணவர் வருவேன், நம்ம பண்ண போதாது. ஓரளவுக்கு புரியும். அந்த ஓரளவுக்கு புரியும் போது நம்ம மனசுல வந்து ஒரு நல்ல எண்ணம் கொடுத்தீங்க. அந்த நல்ல எண்ணத்தை பண்ண பண்ண நான் அதை தானம் பண்ணுது, நான் அதை உதவி செய்யுது. இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கர்மாவை தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அந்த சமயத்துல வந்து அவன் மனசார அந்த உள்ளன்பு இப்படி வரணும். அவன் உள்ளத்துல உண்மையான பக்தி வரணும். உள்ள நான் காப்பாத்து. சத்தியமா கிடையாது. அந்த உள்ளன்பு வரணும். உண்மையிலேயே கண்ணீர் விட்டு, அதாவது கண்ணீர் கண்ணீர் வரும். இதான் உண்மையான பக்தி கட்டணும். அதனால கர்மா பத்தி சொல்றா எவ்வளவு சொல்லலாம். அப்புறம் உணவு. இப்போ ஆதிசங்கராச்சாரியர் பத்தி உங்களுக்கு தெரியும். ஆதிசங்கர் பெரிய ஒரு மகான் அவர். அவருடைய சமாதானம் உத்தரகாண்ட் இருக்கு. ஆயிரம் ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் காத்து மழை இடி மின்னல் எவ்வளோ அப்புறம் அடிச்சு போனாங்க. ஆனா சமீபத்தில் ஒரு 4 வருஷம் முன்னாடி வந்த ஒரு காத்து மழை அந்த சமாதி அடிச்சு போயிடுச்சு. ஏன் அப்ப அடிச்சு போறாரா? அந்த இந்த வருஷத்துல, இந்த டைம்ல, இந்த நாள்ல, இந்த இடத்துல, இந்த மழையில இப்படி அடிச்சு போன சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அந்த பிரகாரம் தான் நடக்கும். அதனால என்ன பண்ணா இந்த மகானே கிடையாது, எந்த ஒரு மகானுக்கு அதாவது நீங்க உள்ளன்போட நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க அழைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் அனுபவிச்சிருக்கேன். நான் இப்ப லட்சாதிபதி கோடீஸ்வரன் கிடையாது, நான் சாதாரண ஒரு குடும்பம் தான் இருக்கேன். இன்னும் கர்மா அனுபவிச்சுதான் இருக்கிறேன். ஆனா முன்ன இருக்கிற கர்மாவுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் பெரிய ஏன்னா மகா
நடுநிலை.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நிஜானந்த சுவாமிக்கு ஜெய், சதானந்த சுவாமிக்கு ஜெய், அச்சுதானந்த சுவாமிக்கு ஜெய், ராமச்சந்திர சுவாமிக்கு ஜெய், அருளானந்த சுவாமிக்கு ஜெய், கங்கமுத்து சுவாமிக்கு ஜெய், ரத்ன சுவாமிக்கு ஜெய்.
சூரிய பரம் சுடரொளியே சுத்த விண்வெளியே சுகமலியே. துரிய பரஞ்சுடரொளியே சுத்த விண்வெளியே சுகமலியே. அரிய பரம்பொருளாகி தூங்காதினி தூங்கும் அகவிழி மேவி தூங்காதினி
உங்கள் மனசில் என்ன கோரிக்கையோ அதை கேட்டு அங்கே போடுங்க.
அன்படியவர்வால் அகம்புறமோ.
உங்கள் மனசில் என்ன கோரிக்கையோ அதை வச்சு போடுங்க உள்ள. இன்னைக்கு ஒரு நாள் அலோடு உள்ள போகிறதுக்கு. போங்க போங்க.
சுத்த விண்வெளியே சுகமலியே
சாமியால் அர்ச்சனை பண்ணுங்க. போங்க போங்க போங்க, நிற்கக்கூடாது, போங்க. மேலே போடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த மாதிரி.
இறந்தவர்
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லா லேடிஸுக்கு ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாமியால் அர்ச்சனை போடுங்க. அர்ச்சனை மேலே.
என்பது புவியும் சிறந்த விடம் நின்றிட சேனதி தெரியும். சிறந்த விடம் நின்றிட சேனதி தெரியும். திறன்முகிலென பேர் அருள்மழை சொரியும். திறன்முகிலென பேர் அருள்மழை சொரியும். துரிய பரஞ்சுடரொளியே சுத்த விண்வெளியே சுகமலியே. கனலும் நகம்புவி காலொடுவான முதலியவைக்குமே காரணமான கனலும் அகம்புவி காலொடுவான
Chennai Chengalpattu Melmaruvathur Acharapakkam via Vandavasi road, Elapakkam village. Chennai Chengalpattu Melmaruvathur Acharapakkam Vandavasi சாலை வழியாக எலப்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு சித்தர் ஸ்ரீ ராமச்சந்திர குருசாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai 9382689894 9382689894. In YouTube Siddhar secrets. உங்களுடைய பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேற எங்கும் எப்போதும் ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். சந்தேகங்களுக்கு அழைக்கவும். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். அது அபிஜித் நேரம். அந்த நேரத்தில் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கர்ம வினைகள்லாம் நீங்கும், தோஷங்கள்லாம் நீங்கும். முயற்சி செய்யுங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தர்கள் ஜீவசமாதி குரு பூஜை தகவல்களுக்கு வழி விவரங்களுக்கும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும்.